ஆமான்னு போற பொண்ணு நல்லா.
உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை, உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை.
எந்திரிச்சு வாமா டக்குன்னு.
மருத்துவர்கிட்ட போனேன், மருத்துவரை போய் பார்த்தேன், மருத்துவரை போய் கேட்டேன், மருத்துவரை கண்டறிஞ்சு பார்த்தா மருத்துவர்கிட்ட முடியல.
அம்மா சத்தமா பேசுங்க. ஆமானுங்க.
நாங்க உங்கள்கிட்ட நாடி தேடி உங்க இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
என் பிள்ளைய நல்லாக்கு, நோய் நொடி நல்லாக்கு, பிரச்சனையை முடிச்சு கொடு. நான் தீராத தொந்தரவா, தீர்க்க முடியாத இடைஞ்சலா என் பிள்ளைய அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
சத்தமா சொல்லுங்கக்கா.
என் பிள்ளைக்கு நல்லது கெட்டது தெரியாது. என் பிள்ளை வெகுளி பிள்ளை, என் பிள்ளை அப்பாவி பிள்ளை.
ஆமாம்மா, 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 ஆமாம்மா,
எத்தனையோ பேர் கை விட்டாங்க. என் அம்மா இருக்கிறா, என் mathurakaali இருக்கிறா. அவ போனா வெட்டு உடைச்சு சொல்லிவிடுவா, இந்த நோயை தீர்த்து தந்துடுவா.
ஆமாம்மா, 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 வந்துருக்காம்மா.
மருத்துவர் கைவிட்டாலும் தெய்வம் கைவிடாது. அந்த ஒரு நம்பிக்கையோட உன்னை தேடி நாடி உன் கோட்டைக்கு வந்திருக்கிற.
ஆமாம்மா, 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 ஆமாம்மா,
என் மகளை சரி பண்ணு, அது எதுவா இருந்தாலும் சரி, என் மகளை சரி பண்ணுனா உன் கோயில் கட்டவோ இல்லை என் மக்களுக்கு அன்னதானம் போடவோ என்னால முடிஞ்ச உதவிய நான் கண்டிப்பா செய்வேனாயா.
ஆமாம்மா, பண்ணுறேம்மா. ஆமாம்மா, செய்வோம்மா, கண்டிப்பா.
மனசுல நினைச்சு குந்தி இருந்தேன், ரொம்ப கவலையா இருக்கிற, ரொம்ப கஷ்டமா இருக்கிற, பிள்ளைய நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற.
ஆமாம்மா, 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 ஆமாம்மா,
பூ பூத்தாச்சு, பூ பூத்து புரோஜனம் இல்ல, பூ பூத்து புரோஜனம் இல்ல.
ஆமாம்மா, ஆமாம்மா,
நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்தா, நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்தா.
ஆமாம்மா, ஆமாம்மா,
ஆனா இன்னைக்கு உடம்பு நோயின்னு அவளை பார்த்தாவே ஒதுக்குறாங்க, பேசுறத கூட சலிச்சுக்கிறாங்க.
ஆமாம்மா, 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 ஆமாம்மா,
அவ்வளவு தொந்தரவு இருக்குது. சரி பண்ணி கொடு காளியம்மா.
ஆமாம்மா.
மருத்துவர் என்ன சொன்னாங்கன்னு கேளுடாப்பா.
என்னம்மா சொன்னாங்க மருத்துவரு?
ஹாஸ்பிட்டல் என்னம்மா சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வந்தும்போது பாப்பா இந்த மாதிரி யாரோ ஒரு பையனை லவ் பண்ணால் அந்த பாப்பா ஓடி போயிடுவா, இருக்க மாட்டா, இந்த ஒரு மாதம் தான் உன் பொண்ணு வீட்டில் இருக்கிறது, அதுக்கப்புறம் நீ ஒன்றும் பண்ண முடியாது, நீ பாப்பா கூட்டின்னு வான்னு சொன்னாங்க அம்மா.
ஆ ஆ ஆ
சரி நான் கூட்டின்னு வந்தேன் அம்மா கிட்ட.
ஆ
அம்மா கூட்டினதுக்கப்புறம் வந்து அம்மா கிட்ட காட்டினேன். அம்மா எல்லாத்த விஷயம் சொல்லிட்டா, இந்த மாதிரி தான் உன் பாப்பா இப்படி பண்ணுது, இப்படி பார்க்கணும்.
சரி. ஆ
பாப்பா பாப்பா ஒத்துக்கினா
ஒத்துக்கிட்டாளா? அத
ஒத்துக்கிட்டாளா?
இப்படிதான் மாமா தாய் மாமாவே அந்த பொண்ணுக்கு கெடுத்துட்டா. அம்மாவே சொல்லிட்டா, ஆமாம்மா உன் தம்பியே கெடுத்துட்டா, தாய் மாமாவே கெடுத்துட்டா.
ஆ
சரி என் பொண்ணுவே அங்கே விடக்கூடாதுன்ட்டு நான் க அம்மா வீட்டில் தான் இத்தனை நாள் விட்டுருந்தேன். யார் சப்போர்ட்டும் எனக்கு இல்லை. என் பொண்ணு எனக்கு வேணும். என் பொண்ணு எனக்கு தயவு செஞ்சு என் மடியில கொடுத்துருமா. நீ என்ன வேணா நான் பண்ணுவேன்.
நான் சொல்லிதான் உனக்கு தெரியும் அந்த விஷயமே இல்லையா?
நீ சொன்னதுனால தான்மா எனக்கு தெரியுது. எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டோம்.
இப்படி ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு தொந்தரவு இருக்குதுன்னு நான் சொல்லிதான் தெரியும்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
என்ன செஞ்சு என்ன பண்ணியும் பிள்ளையை காப்பாற்ற முடியல.
ஆமாம்மா, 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 ஆமாம்மா,
சொந்த தாய் மாமனே கெடுத்துட்டான். இன்னைக்கு பிள்ளை ஏமாந்து போய் நிக்குது. மறக்கல, இன்னும் மனசுல ஆசையோட இருக்கிற.
ஆமாம்மா.
உண்மையா பொய்யா? வாய் திறந்து பேசாயா.
உண்மையா பொய்யா சொல்லு.
ஆமாம்மா.
பேசு பாப்பா, சத்தமா
கட்டனா அவனோட கட்டி அவனோட வாழ்க்கை நடத்துறேன்,
ஆமாம்மா.
ஆமாம்மா.
அவனுடைய பொழைச்சிக்கிறேன்னு கேட்கிறேன்.
ஆமாம்மா.
ஆமாம்.
உடம்புல எத்தனை தொந்தரவு வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எவ்வளவு பிரச்சனைனாலும் குடும்பத்துல நான் பாத்துக்கிறேன், எனக்கு அவன் தான் புருஷனா வரணும்னு கேட்கிறேன்.
ஆமாம்மா. பார்த்துக்கிறேம்மா.
இதுக்கு பெத்தவங்களுக்கு சம்மதமான்னு கேளு.
வேணாம்மா, வரக்கூடாது.
நீயே கேளு, பேசு ஆயா, வாய் திறந்து பேச
இல்லைம்மா, இல்லைம்மா, எனக்கு சம்மதம் இல்லைம்மா.
பேசு பாப்பா, கேளு பாப்பா.
பேசு, கேளு, உன் அம்மாவை கேளு.
இல்லைம்மா, எனக்கு இல்லைம்மா. என் பொண்ணு பதினெட்டு வயசு வரைக்கும் அவள் நல்லா படித்து உன் பேச்ச என் பொண்ணை எனக்கு சேர்த்துக்கம்மா.
சரி, பிள்ளை பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கணும், பிடிக்கணும், பார்க்கணும், எல்லாம் பண்ணுங்கிறவ எதுக்கு கொண்டுட்டு போய் அம்மா வீட்டுல விட்ட?
அம்மா நானே சரி, எனக்கு வசதி இல்லாம தாம்மா நான் எடுத்துன்னு போய் அங்கே விட்டேம்மா.
ஆயா வசதி காண்டு பிள்ளை இல்ல ஐயா, வசதி பார்த்தா பிள்ளை பெக்க போறோம், பணம்
இல்ல
இல்லைம்மா, எனக்கு எனக்கு ரொம்ப
இருந்தா தான் பிள்ளை பெக்க முடியுமா?
இல்ல,
பிரச்சனைன்றதுனால தாம்மா இங்கே ஒரு பையனை லவ் பண்ணா.
பிள்ளை இல்லாதவன் கூட பிள்ளை சொல்றத கேளு, பிள்ளை இல்லாதவன் கூட பிள்ளையை பெற்று கூலி வேலைக்கு போய் கூட பெத்த பிள்ளையை வளர்த்துறாங்க ஐயா, மூட்டு தூக்கி வளர்த்துறாங்க.
ஆமாம்மா.
எத்தனையோ காலால செய்யாத வேலையை கையால செஞ்சு பிள்ளையை காப்பாத்துறாங்க ஐயா.
ஆமாம்மா.
நீ உனக்கு பாரமாக்குதுன்னு கொண்டு போய் பாட்டி வீட்டுல விட்டுட்டு வந்தா அங்க பரதம் ஆடிவிட்டாங்க.
ஆமாம்மா.
இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
கூட்டின்னு வந்துட்டம்மா.
பிள்ளை இப்ப பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறா. இதுவும் நான் சொல்லலைன்னா என்ன ஆயிருக்கும்?
பொண்ணு கெட்டு போயிருக்கும்மா. என் பொண்ணு நாசமாக போயிருக்கும்மா.
பொண்ணு கெட்டு போயிருக்குமா?
இப்போ நானும் செத்துருப்போம்மா.
பிள்ளையோட வாழ்க்கை அழிஞ்சிருக்கும்.
என் பொண்ணு இல்லைன்னா எனக்கு போம்மா.
சரியாயா, நடந்தது நடந்துருச்சு. பிறத்து யாரும் அவ விரும்பல, பிறத்து யாரோடையும் தப்பு பண்ணல, தாய் மாமனோட தான் தப்பு பண்ணிக்கிறா.
சரிம்மா.
விட்டு குடுடி நான் சொல்றேன்.
சரிம்மா. இல்லைம்மா, வேணாம்மா, எனக்கு வேணாம்மா.
காரணம் இப்ப வேணான்னு சொல்றதுக்கு காரணம்,
ஏன் என் பொண்ணு பார்க்கறது இல்லைம்மா, யாருமே இல்லை. என் தம்பி கூட நம்புறது இல்லைம்மா.
அட யாரு இல்ல யாரு இல்லைங்கிற அப்புறம் தாய் மாமா இருக்கிறான்ல.
காரணம் ஏங்க அவர் வேணாம்னு சொல்றதுக்கு
இல்லைம்மா, சரியில்லைம்மா.
அட இரு, அடுத்தவன ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வீணா போறதோட தான் சொந்த தாய் மாமனே கல்யாணம் பண்ணிட்டா குடும்பத்தோட குடும்பம் ஒன்னாயிருவீங்க, குடும்பம் பாத்துக்குவீங்கல்ல.
இல்லைம்மா, அந்த பையன் பார்க்கறது இல்லை. என்னவே அடிக்கிறதுக்கு வர்றாம்மா. இப்போவே என்னவே அடிக்கிற, யாருமே எங்களுக்கு பார்க்கறது இல்லைம்மா. என் தம்பி.
ஓ, உன்னையவே அடிக்கிறதுக்கு வரான்.
ஆமாம்மா, என் தம்பி. எனக்கு அப்பா இறந்துட்டாரு, யாருமே இல்லைம்மா.
சரி, ஏன்டா இப்படி என் பிள்ளைய பண்ண நீ கேட்கறது அவங்ககிட்ட?
நான் பேசலம்மா அவனுக்கிட்ட, எதுவுமே வாய் திறந்து பேசல.
உங்ககிட்ட கேட்டானாயா?
கேட்டாம்மா.
என்ன கேட்டாங்க?
எதுக்கு போன வீட்டை விட்டுன்னு கேட்டாம்மா.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அம்மா தான் கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொன்னம்மா.
அம்மா தான் குடி, நீ இப்படி பண்ணுனது தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னியா?
அம்மாவுக்கு சொன்னம்மா. அம்மா அப்போ புரிஞ்சிக்கலம்மா.
அம்மா புரிஞ்சுக்கல. என்னன்னு புரிஞ்சுக்கல.
வீட்டில் தனியாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னு கேளுன்னு சொல்லும்போது மிரட்ட வந்தாம்மா.
ஓ, உன்னை மிரட்ட வந்தான்.
ஆமாம்மா.
மிர
நான் தாம்மா திட்டினேன். என் தம்பி அப்படிப்பட்டவில்லை, நம்பி கூட இருந்தம்மா. என் தம்பி நல்லவன் தான் நான் இருந்தேன்.
மிரட்டி தான் உன்னை இந்த மாதிரி காரியத்தில் இறங்க வச்சான்.
ஆமாம்மா.
அவனுக்கு வயசு என்ன?
இருபத்தி ஏழாவதுமா.
பாப்பாக்கு வயசு என்ன?
பதினஞ்சுமா.
பா பதினஞ்சு எங்க, இருபத்தி ஏழு எங்க? அட ராமா, அட முருகா, இப்படி ஒரு கலி உலகமாடா. சொல்லிவிட்டா மதுராமா அதை சொல்றா இதை சொல்றாங்கிறாங்களேடாப்பா. வயசு என்ன?
பதினஞ்சுமா பாப்பாவுக்கு. தம்பிக்கு வந்து ப இருபத் இருபத்தி ஏழு.
பாப்பாக்கு பதினஞ்சு, அவனுக்கு பேச காது கேக்குதா மக்களுக்கு?
கேட்குதும்மா, கேட்குது.
எப்படி இது ஒத்துக்க முடியும் சொல்லுங்க? இவனையெல்லாம் இதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டம் தெரியுமா? சிறு பிள்ளைங்களை பாலியல் தொல்லை பண்றவங்களுக்கு அரசாங்கம் ஒரு சட்டம் விதிச்சிருக்குது, போக்சோ சட்டம். இப்போ போய் சொன்னீங்கன்னா உன் தம்பியும் பார்க்க மாட்டாங்க, உங்க அப்பனையும் பார்க்க மாட்டாங்க, உட்கார வச்சு முட்டிக்கு முட்டி இழுத்துருவாங்க. கண்டுபிடிச்சு கொடுத்துட்டல, ஏன் நீ இவ்வளோ நேரம் நீ கம்முன்னு இருக்கிற? நான் கூட ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இருக்கும் இவளுக்கு, அவனுக்கு ஒரு இருபது வயசுக்குள்ள இருக்கும். ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட வாழனா இவளுக்கு பதினஞ்சு, அவனுக்கு இருபத்தி ஏழு. ஒரு பெத்த பிள்ளை வயசு இல்லையா?
ஆமாம்மா.
கல்யாணம் ஆகியிருந்தா அவனுக்கு ஒரு குழந்தையே இருக்கும் அந்த வயசுல.
ஆமாம்.
ஏன்னா பொட்டை பிள்ளைங்களுக்கு வயசு சீக்கிரம் ஆகும், ஆம்பளை பசங்களுக்கு எவ்வளோ வயசானாலும் வெளியே தெரியாது.
ஆமாம்.
அதுதான் உண்மை.
ஆமாம்மா.
பதினாறு வயசுல போய் பார்த்தா ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி பிள்ளையோ கையில இருப்பா, அதே பதினாறு வயசுக்கு படிப்பான்.
ஆமாம். ஆமாம்.
இப்படி வயசு வித்தியாசங்கள் ஏற்படும்.
ஆமாம்.
ஆனா இவ சரி, இவ தான் பதினஞ்சு வயசு சின்ன பிள்ளை தெரிஞ்சுக்கல. இருபத்தி ஏழு வயசான எரும மாடுக்கு தெரியாதா நம்ம பிள்ளை வயசு நம்ம போய் தொடலாமான்னு? ஏயா நீ ஒத்துக்கிட்டியா அதுக்கெல்லாம்?
தூங்கிட்டு இருந்தேம்மா வீட்டில்.
தூங்கிட்டு இருந்தியா? தூங்கிட்டு இருந்தா மட்டும் கழுத்து அறுத்து விட்டா தெரியாம போயிருமா? சொல்ல ஐயா. தூங்கிட்டு இருந்தாங்கறியா? தூங்கிட்டு இருந்தா கழுத்து அறுத்து விட்டா தெரியாம போயிருமா? சரி, ஒரு தடவை தூங்கி விட்டான்னு தெரியாம போயிடலாம். இது பல தடவை நடக்கும்போது இந்த பிள்ளைக்கு தெரியாதா?
நீ சொல்லிக்கல தானே பாப்பா, நீ சொல்ல வேண்டியதானே?
இப்ப பதில் பேச என்கிட்ட. அப்ப நீ சம்மதப்பட்டு தானே இந்த மாதிரி நடந்திருக்குது. பதினஞ்சு வயசுல உனக்கு இது தேவையா?
இல்லைம்மா. இல்லைம்மா.
வேணான்னு அவனை தள்ளி விட்டு எட்டி உதச்சிட்டு வெளியே வர தெரியாதா?
எட்டி தான் உதச்சாம்மா.
எட்டி தான் உதச்சிருக்கிற, அதையும் மீறி தான் உனக்கு தொந்தரவு பண்ணியிருக்கிறான்.
ஆமாம்மா.
உம் பெண்களை கண்டா கிள்ளிக்கிறியா? எத்தனையோ நல்ல ஆண்கள் இருக்கிறாங்க, நான் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை. இந்த மாதிரி சில ஆண்கள் தப்பு பண்றதுனால ஆண்களுடைய வர்க்கத்தை கண்டாவே பெண்கள் வெறுக்கிறாங்க. எத்தனையோ நல்ல ஆண்கள் தாயாரும் தந்தையாரும் தங்கச்சியாவும் பார்க்குற உலகமும் இருக்குது, மக்களும் இருக்கிறாங்க. ஆனா இப்படி ஒரு ஜென்மத்தை நானும் பார்க்கல, எங்கேயும் போய் பார்க்கல. சரி, அவன் வேண்டாம், ஏ நீ அவனை மறந்துடாயா.
வேண்டாம்மா.
ஆ சரிம்மா.
அம்மா இன்னொரு பையனை லவ் பண்ணுறம்மா இது.
உன் அம்மா சொல்றவனை பார்த்து, நான் சொல்றது கேள, அம்மா சொல்ற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா சொல்ற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிடி.
ஆ
கொடுக்க உனக்கு சம்மதமா?
இல்லைம்மா, எனக்கு இல்லைம்மா.
இல்லைம்மா.
அப்புறம் யாருக்கு தான் பிள்ளையை கொடுக்க போற?
நல்லா படிக்கணும். அவங்க ஏஜ் வந்ததுக்கப்புறம் பதினெட்டு தாண்டினா அப்படி யாரனா புதுசாக பார்த்து கொடுக்குறோம்.
கொடுத்துடலாம். அதுக்கு இப்ப அதுங்காட்டி உனக்கு என்ன அவசரம் யாயா?
நீயே சொல்லணுமா அப்போ கூட
சிறு வயது பதினஞ்சு பதினாறு வயசுல உன் மாமா இப்படி என்ன இப்படி ஏன் இத்தனை பேரு?
பொண்ணு லவ் பண்ணுறேன்.
ஏயா படிக்கிற வயசு, கல்யாணம் எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம், முப்பதும் பண்ணிக்கலாம், நாற்பதுலையும் பண்ணிருக்கலாம், அறுபதுலையும் அறுபதாம் கல்யாணம் பண்றாங்க.
ஆமாம்மா. ஆமாம்.
ஆனா படிப்பு வயசை விட்டுட்டா திருப்பி அந்த வயசு தவறிட்டா போய் படிக்க முடியாது.
ஆமாம்மா.
படிப்புங்கிறது ஒரு தடவை தான். படிப்புங்கிறது
ஒரே தான்.
ஒரு தடவை தான்.
ஒரு தடவை தான். படிப்பை துவக்கம் அடிச்சுட்டா திருப்பி எப்போ போனாலுமே கல்யாணம் பண்ண, கல்யாணம் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். படிப்பு முப்பது வயசுல போய் ஒன்னாவது படிக்க முடியுமா?
ஆகாதும்மா.
இல்லைம்மா.
எந்தெந்த வயசுல என்னென்ன படிக்க வச்சு முதல் குரு அம் அப்ப, ரெண்டாவது குரு தாய், மூணாவது குரு பாடம் சொல்லி தரவங்க. அவங்க அவங்க இல்லாம நம்ம அறிவை வளர்த்த முடியாது.
ஆமாம்மா.
ஆமாம்மா.
முதல்ல அந்த அறிவுக்கு வா, அதுக்கு மேல நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆடு.
ஓகே.
உனக்குன்னு ஒரு வயசு வரும், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும், உனக்குன்னு ஒருத்தன் இருப்பான்.
ஆமாம்.
இப்பயே நான் ஒருத்தனோட தப்பு பண்ணிவிட்டேன், ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா பதினஞ்சு வயசுல அந்த மாதிரி தப்பு பண்றது மகா கோடி தப்பு.
ஆமாம்மா.
அதனால தான் உங்களை மாதிரி உங்களை உங்களை அடக்கிறதுக்கு தான் இந்த போர்க்கோல் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதே ஆண்கள் தப்பு செஞ்சா தப்பு, பெண்கள் தப்பு செஞ்சா தப்பு இல்லை.
ஆமாம்மா.
உங்களெல்லாம் கொண்டுட்டு போய் அதுக்கு தான் சிறையில கொண்டு போய் வைக்கிறாங்க. புரிஞ்சுதா? சிறுவர் சிறையில.
சரி.
புத்தியா போல ஐயா, காலம் ரொம்ப கெட்டு போய் கிடக்குது, புரிஞ்சு நடந்துக்கோ.
நீதாம்மா வாக்கு கொடுக்கணும். என் பொண்ணு காப்பாற்ற கொடுக்குறது நீதாம்மா காப்பாற்றி கொடுக்கணும். நீ பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் நீ யாரு நான் வர்ற ஃபஸ்ட்டு அப்புறம் நீ சொன்னாதான் நான் எல்லாமே செய்கிறேம்மா. உன்னை நம்பிதாம்மா வர்றேன்.
சுழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரகாளி சுழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா கிழக்கு விநாயகர் காவல் மேற்கே வீரபத்திரன் காவல் தென்நோக்கி வீரசாமுண்டி காவல் தென்கிழக்கு வீராணி காவல் தன் இந்த கோத்திர மக்கள் இந்த கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா.
அந்த மாதிரி புத்து ஒன்று கூட இருக்கக்கூடாதம்மா என் பொண்ணுக்கு.
என்னுடைய கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்த குடம் எடுக்க போறாங்க, சொல்றேன்.
எப்பம்மா? சரிம்மா.
அதுல வந்து நீயும் உன் பிள்ளையும் வந்து கலந்துக்குங்க, தீர்த்த குடம் எடுத்துக்குங்க.
சரிம்மா, வர்றேம்மா.
மூணு நாள் விரதம் இருந்து நல்ல அறிவு புத்தி குடு மதுரகாளியம்மான்னு சொல்லி கோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ஓகேம்மா. ஆ.
ஒரு கோபுர தரிசனம்
ஓ சரி.
கோடி
கோடி பொண்ணு.
கோடி புண்ணியம். கோபுரத்துக்கு தீர்த்தம் கொண்டு வந்து ஊத்துறதுனா மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
சரிம்மா.
சரிங்கம்மா.
கலந்து இருந்து தீர்த்தத்துல கலந்துக்கிட்டு தீர்த்தம் எடுத்தாந்து ஊர்வலம் வரும்.
ஆ.
அந்த ஊர்வலத்துல கலந்து கலசத்தை வைப்பாங்க.
சரிம்மா. சரிம்மா.
கலசத்தை தீர்த்தம் ஊற்றி ஒரு நாள் இருந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போங்க.
ஆ. சரிம்மா.
ரொம்ப விசேஷமா இருக்கும் கும்பாபிஷேகம்.
சரிங்கம்மா.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா. ரொம்ப
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நெஞ்சு நின்றான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய அரகர சம்பு மகாதேவ நமச்சிவாய. ஓம் cream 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 உலகளந்த உத்தமி பத்தினி பார்வதி பத்திரகாளி பரமேஸ்வரி சம்போ மகாதேவ். வீட்டு வாசல்ல கட்டிப்பிடாயா, வெறும் வயிற்றுல மகளுக்கு உள்ள கொடுத்துரு.
சரிம்மா. சரிம்மா.
கவனம் தேவை.